இந்த இறந்தவர்கள் படத்தை தெற்கு பக்கம் வைக்கலாமா வடக்கு பக்கம் வைக்கலாமா, இதை பற்றி நிறைய பேர் வீடியோலாம் பதிவிட்டிருக்கிறான். ஆனால் நம்ம அந்த சாஸ்திரங்களுடைய பார்வையில் தான் பார்க்கணும் எதையுமே. இப்போ இறந்தவர்கள்லாம் எங்கே போவாங்கன்னா தெற்கு நோக்கி தான் போவாங்க. ஏன்னா தெற்கே தான் பிதுர்லோகம் இருக்குது. இப்போ தெற்கு நோக்கி பிதுர்லோகம் இருக்குங்கும்போது அப்போ வந்து படத்தை தெற்கு பார்த்து வைக்கணுமா அப்படின்னா, இப்போ கோவில் இருக்குது, கோவில் உள்ள விக்கிரகங்கள் வந்து கிழக்கு பக்கம் பார்த்து வைக்கிறா. கிழக்கு பக்கம் பார்த்து வைக்கிறான்னா அந்த இறைவன்லாம் கிழக்கு தான் இருக்கா, அப்போ கிழக்கை பார்த்து வைக்கிறது. இப்போ சனியினுடைய திசை மேற்குன்னா சனீஸ்வரர் மேற்கை பார்த்து வைப்பா. ஆனால் சனியுடைய திசை எது? மேற்கு. அப்போ சனி நவகிரக சனி எங்கே பார்த்துருப்பார்? மேற்கே பார்த்துருப்பார். அதுக்கு மேற்கேண்டு கிழக்கை பார்த்து சனி திசையை சனி வைக்க மாட்டார். இப்போ சுவாமிகள்லாம் தெய்வங்கள்லாம் கிழக்கு இருக்குது, அதனால் கிழக்கை பார்த்து கிழக்கு ஒன்று வைக்க மாட்டார், மேற்கை பார்த்து கிழக்கு. அதே மாதிரி இறந்தவர்கள் தெற்கே இருக்கிறதுனால வடக்கேருந்து தெற்கு பார்த்து வைக்கிறது தான் கரெக்டு. அதுதான் வாழ்க்கை ஆசி நல்லாயிருக்கும்.